அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருவண்ணாமலையில் வீட்டில் மீது பாறை விழுந்திருக்கிறது. திருவண்ணாமலை மலைப்பகுதியில் பாறை சரிந்து வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாறை மற்றும் மண் சரிந்ததால் வீட்டில் உள்ள 7 பேர் வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சசிகுமார். சசிகுமார், பாறை வந்துட்டு வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. எவ்வாறு இது விழுந்தது? 7 பேரின் நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? அவர்களை மீட்கும் பணியில் ஏதேனும் சவால் ஏற்பட்டிருக்கிறதா?
வணக்கம் ஆஷினி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெஞ்சால் புயலானது புரட்டி போட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு கடந்த 35 மணி நேரத்திற்கும் மேலாக திருவண்ணாமலையில் தொடர் மழையின் காரணமாக.